கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சிக் கொடி இங்கே வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. காமாட்சி மீனாட்சி என்ன பேரோ நான் அறிய, தென்னாடோ என்னாடோ எந்த ஊரோ நான் அறியே. கொஞ்ச நாள் பொறு தலைவா, என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி, கட்டாயம் என் காதல் ஆட்சி, கைகூடும் பாதென்றல் சாட்சி, சிந்தனையில் வந்து வந்து போறா, சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா. ஆத்தாடி அம்மாடி என்ன சொல்ல கட்டழக, ஆவாரம் பூவாக வாய் வெடிச்ச மொட்டழக. கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சிக் கொடி இங்கே வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா.